டேனிஷ் கவர்னரால் ஜீகன்பால்க் சிறை வைக்கப்பட்ட கோட்டை.
இங்கிருக்கின்ற டென்மார்க்கு கோட்டையிலே சிறையிலே அவர்கள் வைக்கின்றார்கள். அந்த சிறையிலே வைத்த காலங்களை எல்லாம் அவர் மொழிபெயர்ப்புக்கான காலங்களாக அவர் மாற்றிக்கொண்டு இதை ஒரு புத்தக வடிவிலே வேதாகமத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் முயற்சி செய்கிறார்கள்.
தரங்கம்பாடி பேசும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
டென்மார்க் அரசர் நான்காம் ஃபிரெட்ரிக்கால் அருட்பணியாளராக தரங்கம்பாடிக்கு அனுப்பப்பட்ட ஜீகன்பால்க் பல துயரங்களுக்கு மத்தியில்தான் தனது பணியை செய்ய வேண்டியிருந்தது. இவரது மிஷனரி பணிக்கு டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கவர்னர் ஹாசியஸ் பெரிதும் இடையூறாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதனால் தரங்கம்பாடி கோட்டையில் அவர் சிறை வைக்கப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி எழுநூற்று எட்டு நவம்பர் மாதம் துப்பாக்கி ஏந்திய போலீசார் ஜீகனின் வீட்டிற்குள் நுழைந்து ஜெபம் பண்ணிக் கொண்டிருந்த அவரை கைது செய்து கவர்னர் முன் நிறுத்தினர். தவறான குற்றச்சாட்டுகளால் ஜீகன் சிறையில் அடைக்கப்பட்டார். நான்கு மாத சிறை வாசத்தில் இரண்டு ஜெர்மன் வீரர்கள் ஜன்னல் வழியாக காகிதமும் பேனாவும் மையும் ஜீகனுக்கு கொடுத்துதவ the God pleasing state of a Christian, the God pleasing profession of teaching என்னும் இரு சிறிய புத்தகங்களை அவர் எழுதினார். இதே போல இந்தியாவின் மத கொள்கைகள் பற்றியும் தமிழ்நாட்டு தெய்வங்கள் பற்றியும் கூட அவர் நூல்களை எழுதியிருக்கிறார். நீதி வெண்பா, கொன்றை வேந்தன், உலக நீதி என்ற புத்தகங்களை ஒன்று சேர்த்து நானாவித நூல்கள் என்ற புத்தகத்தையும் உருவாக்கி இருக்கிறார். லத்தீன் மொழியில் தமிழ் இலக்கணம் எழுதியது உள்ளிட்ட இவரது பல பணிகள் வியக்க வைக்கின்றன. இந்த புதிய ஜெருசலேம் தேவாலயத்தில் ஜெர்மன் மொழியில் எழுதப்பட்ட சில வாசகங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அந்த வாசகங்களில் இந்த தேவாலயம் கடவுளால் கட்டப்பட்டது என்று ஜீகன்பால்க் குறிப்பிட்டிருக்கிறார்.
தமிழ் ஆலயம் என்று சொல்கிறீர்கள் ஜெர்மன் மொழியிலே, அது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஜெர்மன் மொழியில் இருக்கிறதை அவர்கள் கேட்பார்கள். இந்த ஆலயத்தின் மையத்தில் எழுதப்பட்ட வாசகம் என்னவென்றால், இதில் Bartholomäus Ziegenbalg கையாவலாய் எழுதப்பட்ட பின்பதாக அது கண்டுபிடிக்கப்பட்டு வைக்கப்பட்ட ஒரு எழுத்துக்கள். இது என்ன எழுதப்பட்டிருக்கின்றால், ஒருவேளை இன்றைக்கெல்லாம் ஒரு ஆலயத்தை கட்டினதற்கு உதவி செய்தவருடைய பேரெல்லாம் கல்வெட்டிலே பொறிக்கப்பட்டிருக்கும், இவர்தான் உதவி செய்தார் என்று விளம்பரமெல்லாம் செய்வார்கள். ஆனால் இந்த ஆலயத்திலே கடின பாடுகள் மத்தியிலே கட்டி தன்னுடைய இன்னுயிரை கொடுத்த Bartholomäus Ziegenbalg என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்றால், இந்த ஆலயத்தை கடவுள் கட்டினார் என்று அவர் எழுதியிருக்கிறார். இந்த ஆலயம் கடவுளாலேயே கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இது கீழே அக்டோபர் பதினொன்று அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு என்று ஓரளவு நம்மாலே புரிந்து கொள்ள முடிகின்ற அளவுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய தமிழ் ஆக்கத்தையும் ஆங்கில மொழிபெயர்ப்பும் இந்த இரண்டு பக்கத்திலேயும் ஆங்கிலத்திலையும் வைத்திருக்கிறார்கள், தமிழிலே வைத்திருக்கிறார்கள்.
கடவுள் மீது அளப்பரிய நம்பிக்கை கொண்டு செயலாற்றிய ஜீகன்பால்க் சிறு வயது முதலே இருந்து வந்த வயிற்று வலி காரணமாக இறுதி காலத்தில் பெரும் அவதிப்பட்டு இருக்கிறார். ஆயிரத்து எழுநூற்று பதினெட்டாம் ஆண்டு இந்த தேவாலயத்தை கட்டி முடித்த பிறகு அடுத்த ஆண்டு தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்டிருக்கிறார் ஜீகன்பால்க்.
சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த இந்த அருட்பணியாளரை முன்னூறு ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இன்றைக்கும் நாம் போற்றி புகழும்படி வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்.
அவர் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் மாத்திரம்தான். இந்திய நாட்டிலே பணி செய்த ஆண்டுகள் வெறும் பதிமூன்று ஆண்டுகள் தான். ஆனால் முன்னூறு ஆண்டுகளுக்கும் ஒரு தனி மனிதர் பேசப்படுகிறார் என்றால் அவருடைய உன்னதமான ஒப்பற்ற சமுதாய பணி இன்றைக்கு நினைத்து பார்க்கப்படுகிறது. அவர் மிஷினரியாக இருந்து வெறும் இயேசுவை நற்செய்தியாக அறிவித்தவர் மாத்திரமல்ல, இந்த சமுதாயத்திலே ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கின ஒரு புரட்சியாளர் என்று சொன்னால் மிகையாகாது.
ஆயிரத்தி எழுநூற்று பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி காலமான ஜீகன்பால்கின் உடல் தரங்கம்பாடியில் அவர் கட்டிய புதிய ஜெருசலேம் ஆலயத்தில் பலிபீடத்தின் முன்பாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதாம் தேதி மரித்து இந்த ஆலயத்தினுடைய மையத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். வெறும் பதிமூன்று ஆண்டுகள் மாத்திரம்தான் இந்த இந்திய நாட்டிலே அவர் பணி செய்தார். அவருடைய இந்த கல்லறையிலே எழுதப்பட்ட வாசகத்தை நீங்கள் பார்க்கின்ற போது புரோவோஸ்ட் பர்த்தலோமியோ ஜீகன்பால்க் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புரோவோஸ்ட் என்கின்றது டென்மார்க் மன்னன் நான்காம் ஃப்ரெட்ரிக் கொடுத்த ஒரு பெரிய ஒரு பட்டம் என்று சொல்லலாம். இந்த புரோவோஸ்ட் பெற்றவர்கள் இந்திய நாட்டிலே வந்து யாரை வேண்டுமானாலும் ஊழியத்திற்கு தகுதியுடையோரை அவர் ஆர்டைன் பண்ண முடியும், அருட்பொழிவு கொடுக்க முடியும் என்றுதான் அவருக்கு புரோவோஸ்ட் என்ற பட்டத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்று ஜூன் இருபத்தி நான்காம் தேதி புல்ஸ்னிஸ் என்ற ஊரிலே அவர் பிறந்ததையும், அவர் இந்தியாவிற்கு வந்த ஜூலை ஆறாம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாம் ஆண்டும் இதிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக அவர் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மரித்த அந்த காரியங்களையும் இதில் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும்.
தரங்கம்பாடியில் மற்றும் ஒரு முக்கியமான சின்னமாக பழம்பெருமை வாய்ந்த மாசிலாமணிநாதர் கோவில் இருக்கிறது. இந்த ஆலயம் சுந்தரரால் பாடப்பட்ட தேவார வைப்புத்தலமாக சொல்லப்படுகிறது. கடல் அலைகள் விளையாடும் இடத்திற்கு அருகே அமைக்கப்பட்டிருக்கும் இந்த ஆலயம் ஆயிரத்து முன்னூற்று ஆறாம் ஆண்டு பாண்டிய மன்னன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனால் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. அந்த நாட்களில் இந்தியாவிற்கு வருகை தந்த சீன வணிகர்களையும் பார்வையாளர்களையும் ஈர்க்கும் முயற்சியாக தமிழ் மற்றும் சீன கட்டிடக்கலைகளின் கலவையாக இக்கோயிலின் கட்டிடக்கலை உள்ளது என்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்தாம் ஆண்டு மாறவர்ம குலோத்துங்க பாண்டியன்ங்கிறவரால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இது. ஆயிரத்தி முந்நூறு முந்நூற்றி ஐந்துக்கு மேலே வந்து சோழர் ஆட்சி மறைந்து பாண்டியர் ஆட்சி வந்து ஏற்பட்ட காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. இதில் வந்து மூன்று கல்வெட்டுகள் வந்து கண்டறியப்பட்டு ஆய்வுக்கு படு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. அதில் ஒரு கல்வெட்டு வந்து மாறவர்ம குலசேகர பாண்டியனுடைய முப்பத்தி ஏழாவது ஆட்சி ஆண்டில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கல்வெட்டு ஒன்று. இந்த கல்வெட்டில் உள்ள செய்தியின்படி பார்த்திங்கன்னா இந்த பகுதி வந்து குலசேகரப்பட்டினம் என்று அழைக்கப்பட்டதாகவும் சடங்கன்பாடிங்கிறது வந்து அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த சடங்கன்பாடிங்கிறது தான் தரங்கம்பாடி மருவிட்டிருந்ததும் வரலாற்று ஆய்வாளர்களால் குறிப்பிடப்படுகின்றது.
இப்படி இந்த தரங்கம்பாடி பல அபூர்வமான வரலாற்று சிறப்புகளைக் கொண்டு கடற்கரையோரம் பல நூறு ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறது.